என் செல்ல குழந்தையே, இன்றோடு உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்தது. இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கும். என் பிள்ளையை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களுக்கான நன்மைகள் எல்லாம் இனிமேல் உனக்கு நடக்க தொடங்கும். என் குழந்தையே, எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விடாதா என்று நீ பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான நல்ல விஷயத்தை கொண்டு உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மனமுழுக்க துன்பமும் துயரமும் வேதனையும் எப்பொழுதும் உனக்குள் இருந்த பொழுது இதையெல்லாம் கடந்து நாம் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவோம் என்று உனக்குள் இருந்த எண்ணத்தை மாற்றியது உன் வராகி நான். அம்மா உனக்கு என்ன சொல்லி வருகின்றேன்? என் பிள்ளையே, அத்தனையிலும் இருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். இந்த வாழ்க்கையை உனக்கு சொந்தமானதாக்கி நான் நிச்சயமாக கொடுப்பேன். எவ்வளவு பிரச்சனைகளுக்குள் நீ இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வருவேன். அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களையும் நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். இதுவெல்லாம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இது. இந்த வராகி இதையெல்லாம் செய்வாளா செய்ய மாட்டாளா? அவள் சொல்வதை சொல்லிவிட்டு சென்று விடுகின்றாள். நம் வாழ்க்கையில் எதுவும் நடந்தபாடில்லையே என்று எண்ணுகின்ற பிள்ளைக்கு அதை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இனி உன்னை எப்படி வாழ வைக்கப் போகிறது என்பதனை நினைத்து நீ வருந்தாமல் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் கண்டு இனி எதுவாக இருந்தாலும் அதை நம்மால் செய்ய முடியும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை உன்னை வாழ வைக்கப் போகின்றது. நான் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே சென்று விட்டது. உனக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்த துணிந்தவர்கள் எல்லாம் அங்கே பயந்து ஓர் மூலையில் முடங்கி நிற்கின்றார்கள். எந்த காலத்திலும் உனக்கு கஷ்டங்கள் ஏற்படாதபடி நான் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் வரப்போகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழச் செய்ய போகின்றது. யாரால் என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டதாக எண்ணி அழுது புலம்பினாயோ இன்று அவர்கள் மிக பெரிய வேதனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்துவிட்டு சந்தோஷமாக இருக்க முடியுமா? அவரவர் பிரச்சனைகள் அவரவர்களை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரத்தானே செய்யும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக பின்னால் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கத்தானே செய்யும். இத்தனைக்கும் மேலாக என் பிள்ளை உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் துயரங்களும் உன்னை வாட்டி வதைக்கின்ற இந்த நேரம் நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற தெளிவை உனக்குள் கொடுத்து விட்டேன். இவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடுவதையும் உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுக்க போகின்றேன். எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ வேதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு வர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். இவர்களை நாம் காணவே கூடாது, நம் வாழ்க்கையில் இவர்களுக்கு இனி எந்த இடமும் இல்லை, இவர்களை காணும் பொழுது மீண்டும் மீண்டும் நமக்குள் மனவேதனை வந்து கொண்டே இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? அப்படி நீ யோசிக்க தொடங்கிய பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்குள்ளிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது. நீ யார் என்று உனக்கே அது நிரூபித்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்தது போல வேறு யாரும் பிரச்சனைகளை சந்தித்ததில்லை. உடனிருந்து கொண்டே செய்த துரோகம், உடனிருந்து கொண்டே உன்னை ஆட்டி படைத்த இவர்கள் என்று எல்லாமுமே உன்னை ஒரு காலகட்டத்தில் ஒரு ஓரத்திற்கு தள்ளிவிட்டது. இனி எதுவுமே இல்லை இவர்களோடு நமக்கு என்று நினைக்கும் பொழுது மீண்டும் உனக்கு ஒரு உத்வேகம் கிடைத்தது. நமக்கானதை நம்மால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். யாருடைய வார்த்தைகளும் யாருடைய செயல்களும் நம்மை பாதிக்காது என்று அவரவர் எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் வாழ்க்கை அவர்கள் கைகளில் கிடைக்கும் பொழுது வேறு என்ன சந்தோஷம் தேவைப்படும் என் பிள்ளையே? அதனால் இதையெல்லாம் ஏறக்குறைய நீ கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அத்தனை சோதனைகளிலும் இருந்து நீ வெளியில் வர துணிந்து விட்டாய். இனியும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ துன்பப்படவோ உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. இந்த நிலை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இப்பொழுது எடுத்திருக்கின்ற இந்த முடிவிலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கி விடாதே. சரியான கட்டத்தை, சரியான நேரத்தை, சரியான திசையை நோக்கி என் பிள்ளை பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய்.
உன்னுடைய பயணத்தில் யாரெல்லாம் இடைஞ்சலுக்கு வருகின்றார்களோ, யாரெல்லாம் உனக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் தக்க தண்டனை கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கை கொடுத்த அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்கள் உன்னை அதிகமாக ஆழமாக யோசிக்க வைத்துவிடும். அந்த நேரத்தில் நீ சட்டென்று ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அது உனக்கு தெளிவான முடிவை கொடுத்துவிடும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுது உணர்வாய் தெரியுமா? எத்தனையோ பிரச்சனைகள் வந்த பொழுதெல்லாம் அதிலிருந்து ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருந்த நேரத்தில் உனக்கென்று சில விஷயங்களை நீ சட்டென்று முடிவெடுத்த பொழுதுதான் அதற்கான தீர்வு கிடைத்தது என்பதனை நீ அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது உணர்ந்து கொள்வாய். அம்மாவினுடைய அன்பில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நான் என்னவென்று நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் தெளிய வைத்து விடுவேன். இப்பொழுது குழப்பம் இருக்கின்றது என்று தேவையில்லாத விஷயங்களை என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இன்று இதையெல்லாம் கண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக இனி எந்த காலகட்டத்திலும் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கும் பொழுது அதற்கான துன்பங்களை அனுபவிப்பார்கள். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்த பொழுது நீ செய்த உன்னுடைய ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு கை கொடுக்காமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்கு துரோகங்கள் செய்தவர்கள் அத்தனை வலுவானவர்கள். ஏனென்றால் அவர்களை இந்த நிலைக்கு அழைத்து வந்ததே நீதான். அவர்களின் மனதிற்குள் நீ அத்தனை தைரியத்தை கொடுத்து விட்டாய். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடும்படி நீ அத்தனை இடத்தை கொடுத்து விட்டாய். உனக்கு தெரியாதல்லவா இவர்கள் துரோகிகள் என்று. ஆனாலும் ஒரு சிலரினுடைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடும் பொழுதாவது அவர்களை யார் என்று புரிந்து நீ விலக்கி வைத்திருக்க வேண்டும். இல்லாது போனால் கஷ்டங்கள் இப்படித்தான் உன்னை துரத்தி அடிக்கும். என் குழந்தையே, இந்த நேரத்திலிருந்து உனக்கு வாழ்க்கை தரப்போகின்ற சந்தோஷம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லா துன்பங்களையும் மறந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும்.
யாரெல்லாம் உன்னை வேதனைக்கு ஆளாக்கினார்களோ இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ எப்பொழுதும் மனதில் தைரியமாக இரு. அம்மாவின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நினைவில் கொண்டு, இந்த தாயானவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு, நீ இனிமேல் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு துணையாக இருப்பவள் இந்த வெற்றி வாராகி என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைக்கும். இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்லும். அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.